இன்று முப்பது மே வெள்ளிக்கிழமை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். கொடைக்கானலோட கிளைமேட் எப்படி இருக்குது, வெதர் கண்டிஷன் எப்படி இருக்குது சார், மழை பெய்யுதா, வெயில் அடிக்குதா, எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சில ஃபோன் கால்ஸ் வந்தது காலையில். காரணம் என்னன்னு பார்த்தா, இந்த ஊட்டிக்கு போகக்கூடிய மக்கள் மற்றும் கேரளா மூணார் போன்ற பகுதிகளுக்கு போகக்கூடிய மக்கள் அங்குள்ள கனமழை காரணமாக எல்லாம் டைவர்ட் ஆகி சரி போகிற போக்கில் கொடைக்கு போயிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தோட கேட்குறாங்க. ஸோ இப்படி தான் இருக்குது இன்று. இன்று பார்த்தோன்னா லேசாக ஒரு சின்ன நேற்று இருந்த மாதிரியே தான் கருத்த வானம், மிக லைட்டாக ஒரு தூறல், அது எல்லாமே ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் திருப்பி நல்லா வெறிச்சோடி வெறிச்சின்னு காணப்படுது. கொஞ்சம் இப்படி தான் ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு மனதை மயக்கும் ஒரு கால நிலை நிலவுது. இது இன்றைய காலை நிலையாக இருக்குது. சற்று நேரத்தில் இது மாறும். ஆனால் மிகப்பெரிய அளவுக்கு மழை வரக்கூடிய காற்று குண்டான அறிகுறி தென்படவில்லை அப்படின்றது தான் உண்மை. மேலும் பார்த்தோன்னா அந்த மலர் கண்காட்சி, அந்த கோடை விழா கொண்டாட்டங்கள் இந்த வரக்கூடிய ஞாயிறு வரையுமே தொடர தொடருது. ஸோ ஆகவே அடிஷ்னலாக வந்து அந்த ப்ரோக்ராம்ஸ் நடந்துருக்கிறத பார்க்க முடியுது. கொடைக்கானல் சுற்றுலா தலங்களை பொறுத்த மட்டில் எல்லாமே திறந்து தான் இருக்குது. எதுவும் எந்த சுற்றுலா தலங்களையுமே அடைக்கப்படவில்லை. ஆகவே அந்த டுவெல் மைல் ரவுண்ட் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த pine forest, Moir point, Guna caves, Pillar Rocks, Green Valley View போன்ற அப்பர் லேக் வியூ போன்ற பகுதிகள் எல்லாமே எப்போதும் போல் திறந்திருக்கு. அங்கேயும் போயிட்டு வரலாம். இது தவிர மலை கிராமங்களுக்கு நாம் செல்லக்கூடிய மன்னவனூர், பூம்பாறை போன்ற சூழல் சுற்றுலா மையங்கள், மன்னவனூர் ஆட்டுப்பண்ணை, இது போன்ற பகுதிகள் எல்லாமே திறந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு முழுவதுமாக வந்து செல்லக்கூடிய வகையில் இருக்குது. ஹோட்டல் அண்ட் ரூம் ஸ்டே அப்படின்னு பார்க்குறப்போ எல்லாம் ஒரு அவைலபிள் இருக்குது. எப்படின்னா ஒரு eighty percent occupancy, ninety percent occupancy. இந்த செக் அவுட் ஆகிற நேரங்களில் அந்த ரூம்ஸ் கொடுக்குறாங்க. ரூம்ஸ் ரேட்டெல்லாம் கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருக்க மாதிரி இருக்குது நம்ம ஊரில். ஆகவே கொடைமலை என்பது ஒரு அற்புதமான ஒரு மலை வாசஸ்தலம். நம்ம ஊர் ரொம்ப சிறப்பான ஒரு பகுதி. ஆகவே இந்த மந்த் ஒன் டூ த்ரீ டேஸில் ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே ஆரம்பிக்கக்கூடிய நிலை. ஆகவே அந்த மே மாத இறுதியில் கொடைமலைக்கு வரக்கூடிய மக்கள் இந்த வெள்ளி, சனி, ஞாயிறு போன்ற நாட்கள் கொஞ்சம் வருவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு காரணமாகப்பட்டது. அந்த ஊட்டியில் உள்ள வெதர் கண்டிஷன் மற்றும் கேரளாவில் இருக்கக்கூடிய வெதர் கண்டிஷன் இந்த மாதிரி இருக்கிறதுனால இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. தென் தமிழகத்தில் கொஞ்சம் பெட்டராக இருக்கிற காரணத்தினால இங்கே மக்கள் கொஞ்சம் அதிகமாக வருவாங்க. ஆகவே நீங்களும் வாருங்கள் நண்பர்களே. நல்ல அழகிய மலை பிரதேசமான கொடை ஏரி சுற்றுச்சாலை வலம் வரலாம். மற்ற அனைத்து பகுதிகளுக்கு சென்று வரலாம், கண்டு வரலாம். விருப்பமில்லாதவர்கள் அறையிலிருந்து ஓய்வு எடுத்து புத்துணர்வு பெற்று கொடைமலையை விட்டு தம் தம் பணிகளுக்கு செல்லலாம் என்ற நிலையில் வாழ்த்தி வரவேற்கிறோம். வாருங்கள் கொடைமலைக்கு. நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் உங்கள் அபாஸ், Kodaismile YouTube சேனலுக்காக கொடைக்கானல் ஏரி சுற்றுச்சாலையிலிருந்து.